إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்னிந்தியாவைச் சேர்ந்த முஹம்மது ஹுசைன் என்ற நண்பர் அதே தென்னிந்தியாவில் பிறை விடயத்தில் ஹிஜ்ரி கமிட்டி என பெயரிட்டு கணக்கீட்டின் அடிப்படையில் பிறைகளை தீர்மானிக்கின்ற குழுவினரோடு தனக்கு ஏற்பட்ட ஒரு கருத்து பரிமாறலை பதிவு செய்து இதில் எது சரியானது என கேள்வி தொடுத்திருக்கின்றார். குர்ஆன் வசனம் ஒன்றை ஆதாரமாக முன்வைத்து சந்திரன் என்பது வருடங்களின் எண்ணிக்கைக்காகவும் கணக்கிடுவதற்காகவும் தரப்படுகின்றது என அல்லாஹ் கூறியிருப்பதை முன்வைத்து பிறைகளை கணிப்பீட்டின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என அவர்கள் வாதித்த போது, கணக்கிடுவதென்பது எதிர்காலத்திற்குரியதல்ல, நபி அவர்கள் எதிர்கால பிறைகளை கணக்கிடவில்லை, கடந்த காலத்தைத்தான் அந்த வருடங்களையும் பிறையையும் கணக்கிட்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தையும் நாம் கணக்கிடுவோம் என்றால் நபியையும் தாண்டி நாம் சென்றதாக ஆகிவிடும் என விளக்கம் அளித்ததாக இந்த நண்பர் கூறியிருக்கின்றார். இதில் எது சரியானது என்பதே இந்த நண்பருடைய கேள்வியாகும். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. ஆலிமாக இல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட விடயத்தில் உலமாக்களிடமிருந்து சரியானதை கற்று பிறை விடயத்திலே தெளிவான ஒரு வழிகேட்டிலே செல்லுகின்ற இந்த ஹிஜ்ரி கமிட்டியினருக்கு நீங்கள் மிகச் சரியான பதிலை கூறியிருக்கின்றீர்கள். குர்ஆன் வசனங்களுக்கு நீர்தான் விளக்கம் கூற வேண்டும் என அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதினாறாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் கூறுகின்றான். நபி மரணித்ததிலிருந்து இன்று வரைக்கும் தம்மை முஸ்லிம்கள் என கூறி வழிகேட்டிலே சென்றதற்கான அடிப்படை காரணம் குர்ஆனுக்கு விளக்கமான சஹீஹான ஹதீஸ்களை எடுக்காமல் சுயமாக குர்ஆனுக்கு விளக்கம் கூறுவது அல்லது நபியின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ள பலவீனமான போலியான செய்திகளை வைத்து விளக்கம் கூறுவது, இது வழிகேட்டில் செல்லுவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் ஹிஜ்ரி கமிட்டியினர் குர்ஆன் வசனங்களுக்கு சஹீஹான ஹதீஸ்களின் விளக்கத்தை விட்டுவிட்டு நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரே ஒரு சஹீஹான ஹதீஸிற்கு முரணான செய்தியை வைத்துக்கொண்டு எதிர்கால பிறையை கணக்கிடுவதென்பது நிச்சயமாக இஸ்லாத்திற்கு முரணானது, இஸ்லாமிய அறிவிற்கு முரணானது. எனவே எதிர்கால பிறையை கணக்கிடுவதென்பது இஸ்லாமிய வழிமுறை அல்ல, நபி வழிமுறை அல்ல.
பிறை தென்படுகின்றதா என்பதை பார்த்து மாதங்களை நபி அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். நபியுடைய காலத்திலே நபி தோழர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள். கணக்கீட்டின் அடிப்படையில் எப்போது மாதம் ஆரம்பிக்கின்றது என்ற வழிமுறை நபியுடையதுமல்ல, நபியுடைய காலத்திலே நபி தோழர்கள் செய்ததும் அல்ல. எனவே சுருக்கம் என்னவென்றால், ஹிஜ்ரி கமிட்டியினருடைய பிறைகளை கணக்கிடுவதென்பது கடந்த கால நாட்களை வருடங்களை கணக்கிட வேண்டுமே தவிர எதிர்கால பிறையை கணக்கிடுவதென்பது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு போலியான செய்தியையும் குர்ஆன் வசனத்திற்கு விளக்கமாக அதனை எடுத்துக்கொண்டதன் காரணமாக அந்த விடயத்தில் அவர்கள் அறியாமையிலிருந்து வழிகேட்டிலே செல்லுகின்றார்கள். அவர்களுக்கு இங்கு கேள்வி தொடுத்த நண்பர் கொடுத்த பதில் மிகச் சரியானது. இங்கே கணக்கிடுவதென்பது வருடங்களை மாதங்களை கணக்கிடுவதென்பது முடிந்து போன கடந்த காலத்தை நாம் கணக்கிடுவதற்கு இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றதே ஒழிய பிறை தென்படுவதற்கு முன்னரேயே பிறையை தீர்மானிப்பதற்கு அல்ல. அப்படி நபி அவர்கள் செயல்படவில்லை. எனவே நபியின் சுன்னாவில் இல்லாத ஒன்றை நீங்கள் செய்வீர்கள் என்றால் அது நபியை மீறி செல்லுகின்ற முறைமை, அது தவறான முறைமை ஆகும். ஆகவே கேள்வி தொடுத்த நண்பர் ஹிஜ்ரி கமிட்டியினருக்கு வழங்கிய பதில் மிகச் சரியானதாகும். ஹிஜ்ரி கமிட்டியினருடைய நிலைப்பாடு ஹதீஸ் என அவர்கள் நம்பினாலும் அந்த துறையில் போதிய அறிவு இல்லாததால் சஹீஹான அத்தனை ஹதீஸ்களுக்கு முரணான ஒரு செய்தியை ஹதீஸ் என நினைத்து குர்ஆனுக்கு அவர்கள் வழங்குகின்ற விளக்கம் சரியென அவர்கள் செயல்படுகின்றார்கள். அந்த தவறை நாம் தெளிவுபடுத்துவதற்கு ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உலமாக்கள் தயாராக இருக்கின்றோம். அழகிய முறையிலே அவர்களை விவாதங்களுக்கு அழைக்கின்றோம். இதுவரைக்கும் அவர்கள் பதில் அளிக்கவில்லை. இதன் பிறகாவது அவர்களை முடியுமானவர்கள் அழைத்து வாருங்கள். அறிவில்லாமல் வழிகேட்டிலே செல்லுகின்ற அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அவர்கள் வழிகேட்டிலேயே செல்லுவார்கள். தாம் கூறுகின்ற விடயத்தை வஹியிலிருந்து நிரூபிக்காதவர்கள் மனோ இச்சையை பின்பற்றுகின்ற வழிகேடர்கள் என்றும், அவர்களை விட மிகப்பெரிய வழிகேடர்கள் யார் என்றும், அத்தகைய வழிகட்ட கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை என்ற விடயங்களை குர்ஆனின் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதாவது வசனங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஹிஜ்ரி கமிட்டியினர் ஒன்றோ அவர்களது நிலைப்பாட்டை வஹியிலிருந்து நிரூபிக்க உலமாக்களுக்கு முன்னால் வந்து அமர வேண்டும், அல்லது தவறிழைத்திருந்தால் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் அவர்களது கருத்துக்களை குர்ஆன் சுன்னாவிலே நாம் விரிவாக ஆழமாக அலசிய போது அது ஒரு பிழையான ஒரு வழிகேடான ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது என்பதே உண்மையாகும். எனவே கேள்வி தொடுத்த நண்பர், நீங்கள் அவர்களுக்கு அளித்த விளக்கம் மிகச் சரியானது. ஹிஜ்ரி கமிட்டியினருடைய பிறையை கணக்கிடுகின்ற முறைமை நிச்சயமாக இஸ்லாத்திற்கு முரணானது, நபி வழிக்கு முரணானதாகும்.